அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புள்ள சகோதரர்களே, இன்னைக்கு சூரா ஃபலக் பற்றி அதிலிருந்து ஒரு இருபது படிப்பினைகளை நம்ம பார்க்க இருக்கிறோம் இன்ஷா அல்லாஹ். சூரா ஃபலக் தானேங்க, நம்ம பலமுறை ஓதிட்டோமே, தினமும் ஓதி கொண்டு இருக்கிறோமே, மனப்பாடம் கூட செஞ்சு வச்சிருக்கிறோமே அப்படிங்களா? அப்படி இல்லைங்க. அந்த சூறால அவ்வளவு விஷயங்கள் படிப்பினைகள் இருக்கு. அதை நாம் ஆழமாக படிக்கும்போது அதை தான் நம்ம இப்ப பார்க்க போறோம். பாயிண்ட் பை பாயிண்ட் பார்க்க போறோம், இலகுவாக புரிந்து கொள்வது. ஸோ வந்து மற்ற சூறாக்களோட கனெக்ட் பண்ணியும் நம்ம பார்க்க போறோம். சூரத்துல் ஃபலக்கை சூரத்துல் நாஸ் கூடயும், ஆஹ் அதன் பிறகு வரக்கூடிய சூறா அடுத்து சூரத்துல் இஹ்லாஸ் கூடயும் கனெக்ட் பண்ணி புரிஞ்சு கொள்ள போறோம் சில விஷயங்களும். ஸோ சூரத்துல் ஃபலக் வந்து ஒரு மதனி சூரா. மேலும் இந்த சூரா வந்து நபிஸ்லாஸ்லாம் அவங்களுக்கு வந்து யூதர்கள் வந்து சூனியம் செய்தாங்க, லபீத் இப்னு ஆசம் என்றவர். ஸோ அந்த சூனியத்தினால நபிஸ்லாஸ்லாம் நிறைய பாதிக்கப்பட்டாங்க. அப்போது மலக்குமார்கள் வந்து இந்த சூறாவை ஓத சொல்லி சொன்னாங்க. இதை ஓதின பிறகு அவங்க நபிஸ்லாஸ்லாம் அவங்களுக்கு கியூர் ஆச்சு. அதுதான் நம்ம பார்க்க போறோம் இன்ஷா அல்லாஹ். ஸோ இந்த சூறாவிலிருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய படிப்பினைகள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த சூறால குல் அவுது பி ரப்பில் ஃபலக், இந்த இடத்துல அல்லாஹ்வுடைய ஒரு பேரை கொண்டு நம்ம என்ன செய்றோம், பாதுகாப்பு தேடுறோம், ரப் என்ற வார்த்தையை கொண்டு. ஆனா பல விஷயங்கள்ல இருந்து நம்ம பாதுகாப்பு தேடுறோம். ஆனா இதே நீங்க வந்து சூரத்து நாஸ் பார்த்தீங்கன்னா, குல் அவுது பி ரப்பின் நாஸ் மலிக்கின் நாஸ் இலாஹின் நாஸ் என்று அல்லாஹ்வுடைய ரப்பு மலிக்கு இலாஹ் என்று அல்லாஹ்வுடைய பெயரை கொண்டு நாம் கேட்கிறோம், திரும்ப திரும்ப கேட்கிறோம். ஒரு விஷயத்துல இருந்து பாதுகாப்பு தேடுறோம்.
இது அவங்களுடைய மஜ்மு ஃபத்தாவா தொகுப்புகளில் இருக்குது, நீங்கள் பார்க்கலாம்.
எது? மின் ஷர்ரில் வஸ்வாஸில் ஹன்னாஸ், ஷைத்தானுடைய வஸ்வாஸை கொண்டு பாதுகாப்பு தேடுறோம்.
ஈகிப்து போன்ற இடங்களுக்கான ஃபத்வாவை அவங்களுடைய மஜ்மு ஃபத்தாவாவில் வந்து ஒன்பதாவது வால்யூம் பக்கம் நானூற்றி முப்பத்தி ரெண்டு நானூற்றி முப்பத்தஞ்சில் நீங்கள் பார்க்கலாம்.
இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, வஸ்வாஸ் வந்து அவ்வளவு மோசமானது. அதனால நம்ம திரும்பி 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 நம்ம அல்லாஹ் கிட்ட கேட்கிறோம், சரிங்களா?
அடுத்து பாகிஸ்தான் போன்ற நாடுகளுக்கான ஃபத்வா தொகுப்பில் ஃபத்தாவா அல் இஸ்லாமியாவில் ஃபத்தாவா இஸ்லாமியாவில் வால்யூம் ரெண்டு பக்கம் ஐநூற்றி ஆறுலேருந்து ஐநூற்றி பத்தில் நீங்கள் பார்க்கலாம்.
அடுத்த ஒரு முக்கிய பெனிஃபிட் என்னன்னா, சூரத்துல் ஃபலக்ல வெளிப்புறமா நமக்கு ஏற்படக்கூடிய தீங்குகளை விட்டு பாதுகாப்பு தேடுறோம். சூரத்துல் நாஸ்ல உள்புறத்துல நமக்கு தீங்கு ஏற்படக்கூடிய விஷயங்கள் இருக்குல்ல, அதுல இருந்து கேட்கிறோம்.
மஜ்மு ஃபத்தாவா மகாலாத் முத்தனவ்வியால வால்யூம் ஒன்பது பக்கம் நானூற்றி முப்பத்தி ரெண்டுலேருந்து முப்பத்தஞ்சு.
வெளிப்புறம்னா என்ன? சூரத்துல் ஃபலக்ல நீங்க பார்க்கலாம். ஆஹ் சூனியக்காரிகள் சூனியக்காரர்களை விட்டும் பாதுகாப்பு தேடுறோம், பொறாமையை விட்டும் பாதுகாப்பு தேடுறோம், இகழியை விட்டும் பாதுகாப்பு தேடுறோம்.
அடுத்து ஃபத்தாவா இஸ்லாமியாவில் வந்து தாரசலாம் பப்ளிஷ் பண்ணியிருக்கு. நான் வால்யூம் ரெண்டு பக்க எண் வந்து ஐநூற்றி ஆறுலேருந்து ஐநூற்றி பத்து வரைக்கும்.
இது போன்ற விஷயங்கள் சூரத்துல் நாஸ்ல நீங்க பார்க்கலாம்.
ஸோ கிபாருல் உலமாவுடைய ஃபிக்கு புரிதல் என்பது வேறு.
வஸ்வாசுடைய விஷயத்துல இருந்து கேட்கிறோம், உள்ளத்துல ஏற்படக்கூடிய ஒரு தீங்கு.
நம்மளுடைய ஃபிக்கு நமக்கு புரியலைன்னா போய் படிக்கணும், அது போன்ற உலமாக்கள்கிட்ட போய் படிக்கணும்.
அடுத்த ஒரு முக்கிய விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஸோ நம்ம கண்ட்ரோல்ல இல்லாத விஷயத்துல இருந்து நம்ம பாதுகாப்பு தேடுறோம் அல்லாஹ் கிட்ட இந்த சூறால, வெளிப்புற விஷயங்களை விட்டும். மேலும் யூதர்கள் வந்து சூனியம் வைத்தாங்க. காரணம் என்ன? அவங்களுக்கு பொறாமை, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது பொறாமை. ஸோ வந்து அவங்க சூனியம் வைத்தாங்க. அடுத்து குல் அவுது பிரப்பில் ஃபலக் என்று சொல்லும்போது ஆஹ் நபியை நீங்க கேளுங்கன்னு சொல்லி அல்லாஹ் சொல்றான். இப்ப நம்மள நம்ம பணிவா ஆக்கி கொள்ளணும். எனக்கு அல்லாஹ்வுடைய உதவியெல்லாம் வேணாங்க அப்படின்னு திமிராக நாம் இருக்கக்கூடாது. பணிவோடு அல்லாஹ்வின் மீது தவக்குல் வைத்து அவனிடமே துவா கேட்க வேண்டும், இந்த தீங்கை விட்டு பாதுகாப்பு தேடுவதற்கு.
உள்ளத்துல இருக்கக்கூடிய இரண்டு நோய்களுக்கு ஒரு நிவாரணமாக இந்த சூறா இருக்கு. ஒண்ணு என்னது? இஸ்திக்னா, எனக்கு யாருடைய உதவியும் தேவையில்லை, எனக்கிட்ட எல்லாமே இருக்குன்ற அந்த போக்கு. அடுத்தது நம்மளுடைய ஈகோ, நம்மளுடைய செல்ஃப் ப்ரைடு, இதுக்கெல்லாம் வந்து நிவாரணமாக இருக்கும். ஏன்னா நம்ம அல்லாஹ்கிட்ட பணிந்து கேட்கிறோம், நம்மளா நமக்கு சக்தி இல்லை அதை விட்டு நம்மளை பாதுகாத்துக் கொள்வதற்கு. சிலர் வந்து இதை பிக் பேங் தியரி பத்தி சொல்லுதுன்னு சொல்லுவாங்க. மொட்டை தலைக்கும் முழங்காலுக்கும் முழிச்சு போற மாதிரி விஷயம். அது போன்ற விஷயங்கள் இல்லை அல்லாஹ்வாலும். ஸோ நம்ம வந்து அல்லாவிடம் கேட்கும்போது, பணிவாக கேட்கும்போது, அல்லாவிடம் தவக்குள் வைக்கும்போது, நம்ம உள்ளத்தில் இருக்கக்கூடிய தற்பெருமை ஆகட்டும், நம்ம கிட்ட இருக்கக்கூடிய ஈகோ ஆகட்டும், இது எல்லாமே உடைஞ்சு போகுது. ஸோ அதற்கான ஒரு நிவாரணமாக இது இருக்குது. அது மட்டும் இல்லாம நிறைய தீங்குகளை விட்டும் அல்லாஹ் சொல்றான். எல்லா தீங்குகளுடைய முக்கியமான ரூட் காஸ், அதாவது ஆணி வேர் எங்க இருக்குன்னா இந்த பொறாமையில இருக்கு. இந்த பொறாமை என்ன செய்யும்? பல தீங்கான விஷயங்களை நோக்கி நம்மை தள்ளும். ஸோ அதுல இருந்து அல்லாஹ் வந்து என்ன செய்யறான்? பாதுகாப்பு தேட சொல்லி சொல்றான். நீங்க பார்க்கலாம், இந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சூனியம் வைக்கப்பட்டதே பொறாமையின் காரணமாகத்தான். அடுத்து இந்த சூறால இருந்து சைக்காலஜிக்கல் சோசியல் டிஃபிகல்ட்டில இருந்து நம்ம என்ன செய்யறோம்? பாதுகாப்பு தேரும். இரவு என்பது ஒரு பயம்புறுத்தக்கூடிய ஒரு விஷயம். அப்புறம் வந்து பொறாமை கொள்வது, சூனியம் செய்வது, இதெல்லாம் வந்து மற்றவர்கள் நமக்கு தீங்கு வைக்கக்கூடிய ஒரு அம்சங்கள்ல உள்ள ஒரு விஷயம். ஸோ இதெல்லாம் சைக்காலஜிக்கல் சோஷியல் டிஃபிகல்ட்டி, இது ரெண்டுத்துல இருந்து என்ன என்ன நடக்குது? நம்ம வந்து அல்லாவிடம் பாதுகாப்பு தேடுகிறோம்.